அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் வாழ்க்கையில் அனைத்து நிலைகளிலும் பரக்கத் நிலையை அடைய, அதாவது செல்வத்திலும் உணவிலும் நாம் ஆரோக்கியத்திலும் அனைத்து விஷயங்களிலும் பரக்கத் உண்டாவதற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நாம் சொல்வது உண்டு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் துஆ ஓதுவதற்கு முன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதனை சொல்வாரானால் அவருடைய துஆ கண்டிப்பாக ஒப்புக்கொள்ளப்படும். நாம் அனைவரும் துஆ கேட்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த துஆ அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நாம் எண்ணுகின்றோம். ஆகையினால் நாம் துஆ கூறும் பொழுது, துஆ கேட்கும் பொழுது அதற்கு முன்பாக நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதனை நாம் கண்டிப்பாக வலியுறுத்தி நாம் இங்கே சொல்ல வேண்டும். நமது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வலியுறுத்தி சொல்கிறார்கள் என்றால் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதனை நாம் கண்டிப்பாக அதனை தவறவிடக்கூடாது. அது மிகவும் முக்கியமான ஒரு அங்கமாக நாம் வாழ்வில் இருக்க வேண்டும். ஒரு விஷயம் நாம் ஆரம்பிக்கின்றோம், நாம் சாப்பிடும் பொழுது முன்பாகவும் இல்லை ஒரு நல்ல விஷயம் ஒரு செய்ய போகிறோம் என்றால் அதை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதனை நாம் கூறி செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த செயலில் பரக்கத்தை நம்மளுக்கு தருவான். இன்ஷா அல்லாஹ் வெற்றியையும் நம்மளுக்கு தருவான். அல்லாஹ் அந்த விஷயத்தில் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் இன்ஷா அல்லாஹ். ஹஜரத் ராஜி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், ஃபிரௌனுடைய வீட்டில் வாசலில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் என எழுதப்பட்டிருந்தது என்று. ஹஜரத் நசபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து அல்லாவிடம் துவா கேட்டார்கள் ஃபிரௌனை அழிக்கும்படி. அநேக காலமாக அல்லாவிடம் துவா கேட்டே வந்து கொண்டிருந்தார்கள் ஃபிரௌனை அழிக்கும்படி. அதனால் ஃபிரௌன் ஆகப்பட்டவன் மிக கொடிய அரசனாக இருக்கின்றான், மிக கடினமான துன்பங்களை உண்டாக்குகின்றான் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடம் துவா கேட்கின்றார்கள் ஃபிரௌனை அழிக்கும்படி. ஒரு முறை அல்லாஹ் கூறினான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, மூசாவே, நீர் ஃபிரௌனுடைய குஃபுரை, அதாவது இறை நிராகரிப்பை பார்க்கிறீர், ஆனால் நானோ அவனுடைய வீட்டு வாசலில் பார்க்கிறேன். வீட்டு வாசலில், அதாவது ஃபிரௌனின் வீட்டு வாசலில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஃபிரௌன் வீட்டு வாசலில் எழுதப்பட்டிருந்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கிறேன் என்று கூறினான். ஆக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து சிறிது காலம் ஃபிரௌனை காப்பாற்றியது. ஆக நாம் எந்த ஒரு காரியமும் செய்ய போனால் இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதனை நாம் அதிகம் முன்வைத்து அந்த காரியத்தை செய்யுமானால் அந்த காரியத்தில் நமக்கு பரக்கத்தாகவும் அல்லாஹ்வின் உதவியும் நமக்கு அதில் கிட்டும். இன்ஷா அல்லாஹ் அதில் நமக்கு கண்டிப்பாக வெற்றியை தான் நமக்கு அல்லாஹ் நமக்கு தருவான். ஆக நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பழக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற நமது ஓதி எந்த காரியத்தையும் நாம் தொடங்க வேண்டும். ஆக இந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் நமக்கு அமைத்து தர வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.